நிலையை தெரிச்சு வைக்கணுமா இதுல ஒரு கமண்ட்ல வந்து கேட்டாங்க ஒரு பூட்டுக்கு ஆறு இலை அப்படின்னு சொல்லி கேட்காங்க அது எப்படி இல்ல இது பூட்டுக்கு ரெண்டு இலை தான் இங்க ரெண்டு தான் இது ரெண்டு தான் பூட்டு பூட்டுக்கு அது வந்து வியாபாரம் விற்கிறவங்க அப்படி வச்சிருப்போம் வியாபாரம் விற்கிறவங்க வியாபாரம் விற்கிறவங்க இதை நம்ம கெட்டு போனோடனே அதை கெட்டுக்குள்ள ஆறு இலையை வச்சு அவங்க விற்பாங்க அவங்க ஆறு பூட்டுக்கு ஆறு இலையை வச்சு அவங்க ஒரு ரேட் வச்சு விற்பாங்க சரி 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 நம்ம கெட்டுறது வந்து பூட்டுக்கு ரெண்டு இலை பூட்டுக்கு ரெண்டு இலை தான் பூட்டுக்கு ரெண்டு இலை நம்ம வைக்கிறது

என்ன இப்படி தான் பிரித்து வச்சு சருவ வைக்கணுமா சருவு எடுக்கணும் கெட்டுக்கு முதல் முறை சருவு அடுக்கு சருவு அடுக்கணும் நுப்பாக இருக்குங்க என்ன இப்படி அடுத்த பிறகு தண்ணி தொளித்து அதை ஒரு பதத்தோட பதத்தோட வச்சு அடுக்கணும் அடுக்கணும் இது சருவு கட்டு சருவ கட்டினா மூணு நாலு நாள் தாங்கும் மூணு நாலு நாள் தாங்கும் லாங் வரைக்கும் போகும் மணி சரி இது இதெல்லாம் பிரித்து தனித்தனியாக பிரிச்சு வச்சுருக்கேன் இது என்ன ஃபஸ்ட்டு வெட்டி வைக்கிற பத்து கீழே இது கீழே அந்த மேல வெட்டி வைக்கிற ஆறு இது மேலே வர்ற நாலு பூட்டையில் நாலு பூட்டையில் இப்படி போமா ம் ம் அதில்லாம் சொறி வச்சிருக்கேன் கிழிச்சிடாதான் இடுப்பில் கூடு கட்டி கூடு ஓ நம்ம வந்து வாழையோட சருவை அப்படி கீழே வச்சு மேலே எப்படி வைக்கணும்ண்ணே தான் ஓ ஒன்று மாற்றி ஒன்று அப்படி வைக்கணும்

இலையும் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா வச்சிரணும். ஆமா ஃபுல்லா அடிச்சி நீட்டா வச்சிரணும். இனிமே தான் உருட்டணும். உருட்டணும். ஆமா இனிமே தான். நான் சரோட வச்சி உருட்டணும். அது ஒரு ஓ சரோல அப்படி உள்ள அமிக்கிரவா. இல்ல அமிட்டா தான சரோ வந்து முன்ன வந்து உலாகி. முன்ன வந்து உலாகி. வந்து உலாகி. போல அது கெட்டு புடிக்கும். கெட்டு பிடிக்கும். போல சேரணும்ல. ஆமா ஆமா. இல்ல சரோ தடிக்கிட்டு இருக்கு.

என்னடா உன்னை விட அவசரமாக இருக்குது ஆமா இந்த கெட்டில் எத்தனை பேர் சாப்பிட்லாம் ஆயிரம் பேர் சாப்பிட்லாம் இந்த கெட்டில் ஆயிரம் பேர் இந்த கெட்டில் அதில் ஐநூறு பேர் சாப்பிட்லாம் இதுல ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கிலோ ஆயிரம் பேர் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சரி ஓகே நல்லா எல்லா தகவலும் நல்லா சொன்னேன் ரொம்ப நன்றி